ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நேற்று சொன்னேன்ல காளியம்மாள் சுரண்டை, அந்த அம்மனுடைய பேரனுக்குங்க திடீர்னு டெங்கு காய்ச்சல் வந்துருச்சுங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. அங்கே டாக்டர் எல்லாம் இது பொழைக்காது, இது மருந்தெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளோ சீரியஸாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட அதே மாதிரி 5 சிறுவர்களும் அங்கே அட்மிட் ஆகிருக்கிறாங்க. இந்த பையனோட சேர்த்து மொத்தம் 5 பேர். இந்த காளியம்மா என்ன பண்ணாங்க, மன்றத்துக்கு போனாங்க, கலசீர்த்தம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை அந்த டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட 5 சிறுவர்களுக்கும் கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு. எல்லாரும் அதை குடித்தாங்க. அதுக்கு பின்னாலங்க அந்த டெங்கு காய்ச்சல் முற்றிலுமாக நீங்கிவிட்டது, முழுவதுமாக குணமடைந்து விட்டார்கள். எப்படி பார்த்தீங்களா? அம்மா எதை வச்சு எப்படி வேணாலும் செஞ்சிருங்க. அம்மா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அத்தனை முறைகளும் தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வாகத்தான் அம்மா கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம அம்மா சொன்ன முறைப்படி பயன்படுத்தினோம்னா எந்த பிரச்சனையும் நம்மளை ஒன்றும் பண்ணாத சக்திகளை. எப்படி முனிவர் எழுதி வச்சிருக்காங்க இல்லைங்களா? சாக்த நெறி காட்டியபடி சக்தி ஆராதனை செய்தல் சாக்தமாகும், சாக்தனுக்கே இல்லை என்றும் திரேகதாக்கம். ஆமாங்க, நவகிரகங்கள் வந்துங்க சாக்தர்களை ஒன்றும் பண்ணாதுங்களாமா அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால சக்திகளை நம்ம அம்மா சொன்ன முறைப்படி எல்லாமே பயன்படுத்தும் சக்திகளே. ஓம் சக்தி.